Welcome viewers. Trichy Madurai national ஹைவேல Viralimalai விராலூரில் ஆன் ரோட்லேயே லொக்கேட் ஆயிருக்குதான் நம்மளோட new site Thai Varam Avenue. So on ரோட்டில் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா Commercial பர்பஸ்க்கு நம்மக்கிட்ட ரெண்டு பிளாட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த ஃபுட்பால் டர்ஃப் கோர்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய லெவலில் அமைச்சிருக்கோம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள். அங்கேருந்து ஒவ்வொரு பிளாட்டுக்குமே ஒரு பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்து ஒரு ஒயிட் கான்கிரீட் ரோடு அமைச்சிருக்கோம். ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்குற இடம் நம்ம ஆர்ச் பக்கத்துலேயே லொக்கேட்டாக இருக்குது கமர்ஷியல் பிளாட் நம்பர் ஒன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட். பிளாட்டோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட், வடகிழக்கு. ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குது. ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்களேன். ஸோ விராலிமலையில் ஆன் ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு போட்டுட்ருக்காங்க. ஸோ ஜஸ்ட் நம்மக்கிட்ட ஆயிரத்தி இரநூறுபாலேருந்து ஆயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் தான். Football turf court. So நமக்கு ட்ரிச்சிலே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து விளாட்றதுக்கு மினிமம் எட்நூறுபாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம சைட்டில் ஃபுட்பால் டர்ஃப் கோர்ட் இருக்குது, ஓவர் வாட்டர் டேங்க் அண்ட் ஒவ்வொரு பிளாட்டுக்குமே பைப் லைன் கனெக்ஷன் இருக்குது. ஒயிட் நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள், அந்த கான்க்ரீட் ரோடோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். So forty feet thirty feet white concrete road, E B connection இழுத்துருக்கோம், post connection வச்சுருக்கோம், இபி கனெக்ஷன் கிரவுண்ட் லெவலில் கொடுத்துருக்கோம். ஃபார் ஃபியூ ஃப்யூச்சர் பர்பஸ்க்காக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் இழுத்து வச்சுருக்கோம். ட்ரைனேஜ் நல்லா டெப்த்தாக போட்டிருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் அண்ட் பட்டா ரெண்டுமே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ரெடி டு கன்ஸ்ட்ரக்ட். உடனே நம்ம சைட்டுக்கு போய் வீடு கட்டி குடி வரலாம். சைட்டுக்கு பின்னாடியும் ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் லொக்கேட் ஆகிருக்கு. டிடிசிபி அண்ட் ரெரா ரெண்டு அப்ரூவலுமே நம்மக்கிட்ட இருக்குது. ரெரா அப்ரூவல் வந்துருச்சு. ஸோ நேஷ்னலைஸ்ட் பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெரா அப்ரூவல் கேட்பாங்க. பேஸ்ட் ஆன் உங்கள் சிபில் ஸ்கோரை வச்சு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் லோன் வந்து கம்மியான பர்சன்டேஜ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பிளாட் வாங்காமல் விட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபியூச்சரில் நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ ட்ரிச்சியோட டெவலப்மெண்ட்ஸ் என்னான்னு உங்களுக்கே தெரியும். அப் டு ஒரு twenty five to thirty kilometre ரேடியஸில் என்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, ட்ரிச்சி மதுரை ரோட்டில் பாப்புலேஷன் எப்படி பீக்கில் இருக்குது, சுற்றி என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வியூவர்ஸ், சைட்டை ஒரு கிளான்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். சைட் எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படி எவ்வளோ அழகாக சைட்டை அமைச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃப்யூச்சர் பர்பஸ்க்காக என்னென்ன அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ யோசிங்க, திங்க் பண்ணுங்கள். Thank you.